ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் ரொம்பவே அற்புதமான அமாவாசை நாளாக வந்திருக்குங்க. ஸோ அமாவாசை தினம் அப்படிங்கிறது எவ்வளவு விசேஷமானது, முக்கியமான ஒரு நாள் அப்படின்றத வந்து நம்ம நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இருந்தாலுமே கூட ஒரு சில குறிப்பிட்ட அமாவாசைகளுக்கு இன்னுமே சிறப்பான மகத்துவங்களானது காணப்படுது. அந்த வகையில் தான் இந்த ஆடி அமாவாசையும். ஆடி அமாவாசையானது மிகப்பெரிய அமாவாசை. அதாவது தமிழ் மாதங்களில் நான்காவதாக வரக்கூடிய ஆடி மாதம் புனிதமான ஒரு மாதமாக வந்து கருதுறோம். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாடு செய்வதிலும் ஆன்மீக விழாக்களும் விசேஷங்களும் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதுனால தான். அதோடு மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமான மற்றொரு விஷயம்னா அமாவாசை தாங்க. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆண்டு முழுவதுமே அமாவாசை வந்தாலுமே கூட இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தனி சிறப்போடு தான் காணப்படுது. அமாவாசை நாளில் நீங்கள் விரதத்தை வந்து கடைபிடித்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. கண்டிப்பாக இந்த தினத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபாடுறதுக்கு மறந்துடாதீங்க. நம்முடைய குலத்தை காத்து நமக்கு எப்போதும் துணையாக இருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாட்டை அமாவாசை நாளில் நம்ம செய்யும் பொழுது நமக்கு முன்னோர்களுடைய பாவங்கள் ஏதாவது இருக்குன்னா அது எல்லாமே நிவர்த்தியாகும். மேலும் ஏதாவது குல சாபங்கள், பித்ரு தோஷங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த தினத்தில் குலதெய்வத்துக்கு போயிட்டு வரத்துக்கு முயற்சி செய்துக்கோங்க. தட்சிணாயன காலத்தினுடைய துவக்க நாளாக இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை விசேஷமானது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை தினத்துல தாங்க பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காக பித்ருலோகத்திலிருந்து புறப்படுவாங்களாம். அதனால தான் இந்த அமாவாசை நாளில் நம்ம அவங்களுக்காக செய்யக்கூடிய தர்ப்பணத்தை வந்து அவங்க நேரடியாகவே ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அமாவாசை நாளில் எவ்வளவு விசேஷங்களானது நிறைந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த தினத்தை மிஸ் பண்ணிடாமல் கண்டிப்பாக வழிபாடு செய்துக்கோங்க. இது போல் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய இடத்துல இல்லை நாங்கள் இல்லை காகத்திற்கோ சாதம் வைக்க முடியாது அப்படிப்பட்ட இடங்கள்ல இருக்கீங்க அப்படின்னா ஒன்றுமே தவறு கிடையாதுங்க. அன்றைய தினத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு யாராவது ஒரு பத்து பதினோரு பேருக்காவது நீங்கள் அன்னதானம் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா வஸ்திரதானம் வாங்கி கொடுங்க. இது போல் விஷயங்களை உங்களால் கண்டிப்பாக செய்ய முடியும். ஸோ இதையாவது செய்து அதற்கான புண்ணிய பலன்களை வந்து நீங்கள் பெற்றுக்கோங்க. ஏன்னா அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளானது உங்களை காக்கிறது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய தலைமுறையினரையே சிறப்பாக வாழ வைப்பதற்கு உதவியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்பட இருக்குங்க. அந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மகரம் ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எப்போதுமே மகரம் ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாத திறமையால் எல்லாரையுமே வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய திறமை படைத்தவர்கள். அப்படிப்பட்ட அவர்களுக்கு தற்போது மனதில் புதிய உற்சாகமானது ஏற்படுங்க. அதாவது இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு தைரியத்தை விட இப்போ உங்களுடைய மனதில் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றிலுமே ஒரு சாதகமான ஒரு பலன்களை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதே நேரம் பணவரவு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்தபடி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்திக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. குறிப்பாக செவ்வாயினுடைய சஞ்சாரம் இருக்குது. இதனால் உங்களுக்கு கெட்ட கெட்ட கனவுகள் எல்லாம் தோன்றலாம். நட்பாக இருந்தவர்கள் கூட தற்போது பிரிந்து செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும். அதே போல் சுக்கிரனுடைய சஞ்சாரமானது சுகஸ்தானத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. சுக்கிர பகவான் உங்களுக்கு மிக நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய மகரம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா எப்போதும் போலவே உங்களுக்கு தொழில் வியாபாரம் எல்லாம் நடக்க ஆரம்பிக்குங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. இதுவரைக்கும் எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனைகளாக இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்களில் அது எல்லாமே உங்களுடைய கட்டுக்குள்ளே வந்து இருக்க ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா வீண் அலைச்சலை வந்து சந்திக்க வேண்டி இருக்குங்க. ஆனால் அது உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட நீங்கள் கொஞ்சம் நட்புறவோடு நடந்துக்கணும், அதுவும் ரொம்பவே முக்கியமானது. கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுங்க, அது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுக்கும். அதே போல தாங்க பிள்ளைகளுக்காகவும் பிள்ளைகளோடும் நீங்கள் வந்து எப்போதும் வந்து மனம் விட்டு பேசணும். அவங்களுக்காக கொஞ்சம் நேரத்தை வந்து செலவீடு செய்யுங்க. அவங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில பணிகளானது கொஞ்சம் கவனிக்க வேண்டியிருக்கும். அவர்களை நீங்கள் அன்போடு நடத்துவதற்கு ரொம்பவே இதெல்லாம் உதவியாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன் கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்திக்கோங்க, அதை மட்டும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு பணவரவு திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்க போகுது. ஸோ பொருளாதார ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளுமே இருக்காது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் புதிய முயற்சிகளை மட்டும் தள்ளி போடுங்க, அது உங்களுக்கு இந்த முறை வந்து நல்ல ஒரு பலன் பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த நேரத்தில் வீண் அலைச்சல், காரிய தாமதம் எல்லாமே வந்து ஏற்படும். அதனால் ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் செய்யும் பொழுதும் கவனத்தோடு செய்யணும். ஒரு சில விஷயங்கள் உங்களை விட்டு விலகி போகுது அப்படின்னா அதை நினைத்து வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு விலகி போகிறத விட வரக்கூடிய விஷயங்கள் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும்.
அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பல தடைகளை தாண்டி நீங்கள் செயல்பட வேண்டிய சூழ்நிலையானது இப்போ உருவாக போகுதுங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் அதிக அளவில் செயல் திறமையோடு வந்து பாடுபட வேண்டும். சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இப்போ உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு மிகப்பெரிய வரம் அப்படின்னு தான் சொல்லணும். வரவேண்டிய பணம் பாக்கிகளாக இருந்தாலுமே கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தொடர்பான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். அதனால் மனதில் இருந்து வந்த கவலைகள் கூட நீங்க ஆரம்பிக்கும். இது வரைக்குமே மகரம் ராசி நேயர்கள் அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத தான் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஆனால் நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில பலன்கள் அப்படிங்கிறது மாறுபாடு அடையும். அந்த வகையில் உத்திராடம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்களை உடைய மகரம் ராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு எதிலுமே கூடுதலோட கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். வீண் அலைச்சல், காரிய தாமதங்கள் போன்றவை எல்லாமே வந்து ஏற்படலாம். அதே நேரம் குடும்பத்தில் உங்களுக்கு அமைதியானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. லாபம் மற்றும் நஷ்டங்களை எல்லாம் அறிந்து அதற்கேற்றவாறு நீங்கள் செயல்படுங்க, அது உங்களுக்கு நல்லது. மேலும் இந்த டைமில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் எல்லாமே நீங்கி ஒரு தெளிவான ஒரு நிலையானது ஆரம்பமாகும். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப தெளிவாகவே இருக்க ஆரம்பிக்குங்க. திருவோணம் நட்சத்திரத்தை உடைய மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த முறை ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் தான் கிடைக்க போகுது. ஸோ ஆக்கப்பூர்வமான யோசனைகளும் உங்களுக்கு காரிய வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரம் மற்றவர்களிடம் பழகும் பொழுது நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. சமூகத்தில் கௌரவம், அந்தஸ்து போன்றவை எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான பணிகளில் கூடுதல் கவனத்தை வந்து நீங்கள் செலுத்தி நீங்கள் அதற்கான வெற்றிகளை வந்து பார்ப்பீங்க. அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களை உடைய மகரம் ராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு வியாபாரம் தொடர்பான பயணங்களானது உங்களுக்கு லாபங்களை எல்லாம் பெற்று தருவதாகவே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த பயணங்களை வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து ஏற்றுக்கோங்க. அதே நேரம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா மேலதிகாரிகள் கொடுத்திருக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் கவனமாக வந்து செய்து முடிக்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு பாராட்டானது கிடைக்கும். செயல்திறமை அதிகரித்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையானது இருக்கும். இதன் மூலமாக நல்ல தெளிவு கிடைக்கும், நல்ல வெற்றிகள் பெறுவீங்க. உங்களை பெரியவர்கள் எல்லாருமே வந்து பாராட்டுவாங்க. இதன் மூலமாக சமூகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். மொத்தத்தில் மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எல்லாமே ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் கவனமாக செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மட்டும்தான். ஸோ தேக ஆரோக்கியத்தில் மட்டும் எப்போதுமே நம்ம வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றும் கூட. நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் வரக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை நம்மளால் வந்து சமாளிக்க முடியும். அதனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் எப்போதுமே முழுமையான கவனத்தை வந்து செலுத்திக்கோங்க. மேலும் அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களால் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் கூட உங்களுக்கு விலகி வெற்றிகள் கிடைப்பதற்கு கண்டிப்பாக நீங்கள் பரிகாரமானது செய்துக்கோங்க.
அதாவது விநாயகர் பெருமாருக்கு அருகம்புல் மாலையை போட்டு நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா எடுத்த காரியத்தில் எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதே போல் மனதில் உங்களுக்கு தைரியமும் அதிகரிக்கும். மேலும் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக ஆறு மற்றும் ஏழு ஆகிய ரெண்டு நாட்கள் வந்து காணப்படுது. சந்திராஷ்டம நாட்களை தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் உங்களுடைய நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. மேலும் சந்திராஷ்டம நாட்களில் வண்டி வாகன பயணங்கள் போகும் பொழுதும் கவனமாக இருக்கணும். முடிந்த அளவுக்கு தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்களாக இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய ரெண்டு நாட்கள் வந்து காணப்படுது. இந்த நாட்களில் முக்கியமான விஷயங்களை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.